மாண்புமிகு இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சரும் பெருநகர வளர்ச்சிக் குழும ஆணைய தலைவரும் சென்னை கிழக்கு மாவட்ட கழக செயலாளருமான பி.கே. சேகர்பாபு அவர்களின் ஆலோசனையின்படி திராவிட முன்னேற்றக் கழகத்தின் தலைவரும் மாண்புமிகு தமிழக முதல்வருமான மு.க. ஸ்டாலின் அவர்களின் 72வது பிறந்த நாளை முன்னிட்டு இன்று காலை எழும்பூர் பெரியார் திடலில் உள்ள தந்தை பெரியார் நினைவிடத்தில் கழக மூத்த நிர்வாகிகள், அமைச்சர்கள் மற்றும் ஆசிரியர் கி. வீரமணி ஆகியோருடன் மலர் தூவி மரியாதை செலுத்தினார். இந்நிகழ்விற்கு வருகை தந்த மாண்புமிகு தமிழக முதல்வரை வரவேற்கும் வகையில் சென்னை கிழக்கு மாவட்டம் சார்பில் பல்வேறு சிறப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டன. அதன் ஒரு பகுதியாக கழக அமைப்பு சாரா ஓட்டுநர் அணியின் மாவட்ட அமைப்பாளர் ஆட்டோ கிருஷ்ணமூர்த்தி தலைமையில் ஆட்டோ ஓட்டுநர்கள் பலர் திரளாக கலந்து கொண்டு உற்சாக வரவேற்பு அளித்தனர். இந்நிகழ்வில் மாவட்ட தலைவர் என்.எஸ். விஜயகுமார், மாவட்ட துணை அமைப்பாளர் ஐயப்பன், லோகநாதன், காண்டியப்பன், தங்கச்செல்வன், ஸ்ரீதர் மற்றும் ஸ்டாண்ட் நிர்வாகிகள் விஜயகுமார், கார்த்தி, மொய்தீன், எழும்பூர் சுப்பிரமணி, விஜயகாந்த், எழும்பூர் ஆனந்த், செல்வம், சுரேஷ், அமல்ராஜ், கந்தன் ரவி, சுகுமாரன், உசேன், ராமதாஸ், கனகராஜ், பாக்கியராஜ், தனுஷ்கோடி, கருணாகரன், வேலாயுதம் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.